கோபுரம் இது. வாசலுக்கு வாசலை கட்டியிருக்க கோபுரம் தான் இது. ரெண்டு பக்கம் மயில் இடங்களை பாருங்கள். அடி மரத்தை சுத்தி சுத்தி பாருங்க மக்களே. தகரத்தால் அடைச்சி நுணசை முருகமூர்த்தி கோயிலை பாருங்க சோதரங்களே. தமிழ் உள்ளங்கள் அனை அனைவருக்கும் இனிய இனிய காலை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் நேசனாகிய நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் உள்ளங்களை நானோ நானும் பார்க்க இருக்கும் இருக்கும் நிகழ்ச்சியான நுணசை நுணசை முருகமூர்த்தி கோயிலை தான் காட்ட இருக்கிறேன். என்னவோ பார்க்குற மக்களாகிய நீங்களோ என்னுடைய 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 இதுக்கு சனலுக்கு சனலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி என்ன என்னையோ மேலும் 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 பல ஊட்டும் வண்ணம் உங்கள் தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு அதோடு சாரங்களே என்னுடைய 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 என்னோட வீடியோ பா பார்க்குற உங்களுக்கு திருப்ப திருப்ப சொல்கிறேன். என்னுடைய ச சேனலையோ நீங்களோ முழுமையாக முழு முழுமையாக பார்க்கும் வண்ணமும் உங்கள் பணிவுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிற சாரங்களே. நீங்கள் நீங்கள் என்ன எனக்கு எனக்கு நீங்கள் ஒத்தா ஒத்தாசை தருகிறபடியால் உங்களுக்கு கோடா கோடி நன்றிகள் தெரிவிக்கிறேன் சகோதரங்களே. நீங்களே என்னுடைய சேனலுக்கு நீங்களே முதல் முதலாக பார்க்க இருக்கும் பார்க்க இருக்கும் உங்களையும் கேட்கிறேன். நீங்களும் என்னுடைய சேனலுக்கு சப்ரைஸ் பண்ணி இப்ப என்ன என்னையோ நீங்களே மேலும் மேலும் ஊட்டும் பண்ண உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சகோதரங்களே. நீங்களே என்னுடைய சேனலுக்கு சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தந்து என்னையோ நீங்களே மேலும் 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 வலுவூட்டும் வண்ணமே உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சகோதரங்கள். இன்றைய தினம் பார்க்க இருக்கும் வீடியோன்னு நுணச கோயிலும் பாருங்க மக்களை. இந்த பள்ளிக்கூடத்தில் தானுங்க நான் படித்தேன் நானுங்க பத் பத் பத்தாம் ஆண்டு.
கோயிலான் கோயிலான் திருவிழா சாரங்களை தை வைகாசி பை பை வைகாசி மாதம் மாத மாத மாதம் பாருங்க சோரங்களை நடக்கிறது. நடக்கிற நடக்கிற சோரங்களே வந்தீங்க வந்தீங்கன்னா காவடிகள் காவடிகள் எல்லாம் நியாயமான நியாயமான காவடி காவடிகள் வரும் வரும் சோரங்களே வந்து வந்து அற்புதங்களை பாருங்கள். என்னென்ன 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 டீசலான காவடிகள் காவடி வர்றவங்களுக்கு எனக்கு தெரியாத சோரங்களே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளவு அவ்வளவு அற்புதமான கோயில் சோரங்கள். இந்த கோயில் நுணச நுணச முருகமதி கோயில் என்றாலே ஃபேமஸ் மேல் ஃபேமஸ். மா மாதளி ஃபேமஸ் மேல் ஃபேமஸ்ஸு. மாதகல் நுணசை நுணசி நுணசை நுணசை முருகமதி கோயிலான் ஃபேமஸ் மேல் ஃபேமஸ். மாதகலை பாருங்கள் பாருங்கள் சோரங்களை. ஓகே, பாய், குட் பாய் மக்களே. பாருங்கள், நுணச நுணச கோயிலுக்கு கிட்ட வந்துட்டேன் மக்களே. பாருங்கள், முன் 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 கோபுரம் இது. வாசலுக்கு வாசலை கட்டிருக்க கோபுரம் தான் இது. ரெண்டு பக்கம் மயில், மேலே ரெண்டு பக்கம் சைடில் சின்ன ஒரு சின்ன சின்ன கோயில் கட்டிருக்கு. நடுவுக்குள்ள நுணச முருகனும் பக்கத்தில் இருக்கிற வள்ளி தெய்வானை. மக்களே வந்துட்டேன் மக்களே, உள்ளுக்கு பாருங்க மக்களே. இது பலி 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 முகப்பு முகப்பின் உயரத்தை பாருங்க மக்களே. பாருங்களே பாருங்கள் பாருங்க சாருங்க உயரத்தை. இதால வயல்கள், வயலை பாருங்க சோழங்களே. இது கட்டுமான பனைக்கு கல்லுகள் எல்லாம் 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 அறிஞ்சு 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 சோறங்களை பட்ஜெட் போடுறது பாருங்கள். கோயில் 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 கட்டுமான பணிக்கு சோறங்களை பாருங்கள்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் ஈசன் மகனே
வயல் பா பாருங்கள். தோட்ட தோட்ட வேலைகள் வே வேலைகள் பாருங்க சாருங்கள் செய்து கொண்டு நிற்கிறோம். அக்காமார் அம்மாமார் அக்காமாரை பாருங்கள்.
ஒரு கை முகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் குமரன் ஈசன் மகனே ஒரு கை முகன் அரகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகா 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 முருகா
பாருங்கள் சோரங்களே, இது இது சுத்தவரம் வயல். சுத்த மூன்று பக் பக்கம் வயலான இட இடம்தான் இது. நுணச நுணச முருகமூர்த்தி கோயில். பாருங்கள் பாருங்கள் சோரங்களே, கோலம் தெரியலையே, கோலம் கோலம் சோரங்களை பாருங்க
முருகா
பாருங்க பாருங்க. நெல்லுக்கு நெல்லுக்கு புல்லு புல்லு பிடிங்க நினைக்கிறோம். பாருங்க சொல்றாங்க நெல்லு புல்லு. இது மாடு பாருங்க. இது ஒரு இது இது ஒரு வாசல் வாசலுங்க. இது இது ஒரு வாசல். தண்ணி தண்ணியை தான் இருக்கு சோரங்களை பாருங்க. தண்ணிக்களை நீந்தி நீந்தி போகணும் கட்டமாக. எனக்கு மழை பெஞ்சது தானே சோரங்கள். தண்ணி தண்ணிகளே பாருங்க, நீந்தி நீந்தான் போகணும் கட்டமாக இருக்கு வீடியோ செய்யறதுக்கு. பாருங்க, இது ஒரு இது ஒரு இது இதான் மெயின் வாசல், தெய்வங்களோட மெயின் வாசல்.
நம்பினேன் கை தொழுவேன் நம்பினேன் கை தொழுவேன் நான், நம்பினேன் கை தொழுவேன் நான்.
வாசல் வாசல் சோரங்கள் இதாங்க பாருங்க.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் குமரன் ஈசன் மகனே ஒரு கை முகன் அரகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகா
பாருங்க சோரங்களே, இது மெயின் மெயின் கேட்டு தான் இது அடைச்சிருக்கணும் பாருங்க. புல்லுகளை பாருங்க, பிடுங்கி பிடுங்கி போட்டுட்டு போட்டிருக்கணும் பாருங்க. புல்லுகள் இதுக்குள்ள வயலுகளை வயல்கள் இருந்த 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 புல்லுகளை பாருங்க சார். பிடுங்கி பிடுங்கி அக்கா மாதிரி போட்டுட்டு வேலை வேலை செய்கிறோம் பாருங்க.
முருகா முருகா முருகா.
பாருங்க அண்ணன் அக்கா மாதிரி பாருங்க, வயலுக்குள் புல்லு புடுங்கிடம் பாருங்க பாருங்க. நெல் நெல்லு நெ நெல்லுக்கெல்லாம் புல்லு பிடிங்கணும் பாருங்க. சில பேருன்னு பாருங்க சொல்கிறாங்க. ஒரு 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 காணிக்கல அப்படி நம்ம அப்புறம் ஒரு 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 பதினஞ்சு பயன் பதினஞ்சு பேருக்கு பேருக்கு கூட தான் வரும் வருமொழியோ கூட வராது சொல்கிறாங்களே பாருங்க. தண்ணியை பாருங்க சொல்கிறாங்களே உறவுகளை உறவு தண்ணியை பாருங்க, புல்லுகளை பாருங்க, கோயிலை சுத்த வர புல்லுகளை. வருஷத்துக்கு பழமை வாய்ந்த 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 மரம் சோரங்கள் இது. இதை பாருங்க சோரங்களே, எத்தனை வருஷமா இருக்குமான்னு நினைக்கிறீங்க நீங்க? அடிமரத்தை பாருங்க மக்களே,
முதல்வனே மருகனே
இந்த மக்களை பாருங்க. அடிம மரத்தை சுத்தி சுத்தி பாருங்க மக்களே.
ஈசன்
தகரத்தால் அடைச்சி அடைச்சிருக்கணும் பாருங்க மக்களே.
முருகனே செந்தில் முதல்வனே
இது பூ பூ சரங்கள் வச்சிருக்கு பாருங்க.
ஈசன் மகனே ஒரு கை முகன், ஈசன் மகனே ஒரு கை முகன், குமரன் ஈசன் மகனே
பாருங்க சார், சுத்தி காட்டுறேன்னு பாருங்க.
அழகன் ஈசன் மகனே ஒரு கை முகன், முருகா முருகா
கீழே எல்லாம் எல்லாம் பாருங்க சார், கொப்புகளை.
முருகா முருகா முருகா.
கடம்ப மரம்
நான் சௌரங்களை கடம்ப மரம் இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மேற்பட்ட வருஷத்தின் காலங்களாக இருக்கும் இந்த மரம் கடம்ப மரம். பாருங்க, வீடியோவை நல்ல வடிவாக பாருங்க சோதரங்களை பாருங்க.
பாருங்க, பூக்களை பாருங்க.
சரி.
தம்பியே நின்னுடைய தந்தை கால் எப்பொழுதும், தம்பியே நின்னுடைய தந்தை கால் எப்பொழுதும் நம்பினேன் கை தொழுவேன் நான், நம்பினேன் கை தொழுவேன்.
நான் நம்பினேன் கை தொழுவேன் நான் நம்பினேன் கை தொழுவேன் நான். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் குமரன் ஈசன் மகனே ஒரு கை முகன் அழகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகா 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 முருகா.
நாலு பக்கம் பக்கம் சோரங்கள் வயலான் பாருங்க. பாருங்க மழை மழை கேணியை பாருங்க சோரங்கள், கேணி கேணியை சோரங்கள் பாருங்க. நிரம்பி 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 பாருங்க சோரங்கள். முதலாவது படி படிக்கு படிக்கு ஏறுகிற ஏறுற படிக்கு படிக்கு சோரங்கள் வேற கெட்ட மட்டும் வந்துட்டு பாருங்க சோரங்கள். இங்கிருந்து ஏறு ஏறுற சோரங்கள் படி படிக்கு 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 கிட்ட வந்து துறக்க இயலாது, பூட்டி இருக்கு. பூக்களை பாருங்கள். நடவுக்கு நடவுகளை நான் அரை நுணச முருகனை வச்சு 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 பாருங்க. நீர் நீர் தண்ணி தீர்த்த மாடு ஆறு இடத்தை பாருங்க சரங்களே. மற்ற அங்கே தாமரை தாமரை இலையை பாருங்கள், பூக்களை பாருங்க சோரங்களே.
முருகனே செந்தில்
எல்லாமே எல்லாமே ரெஸ்பெக்டாக காட்டியிருக்கோம். மாதகல் நுணசை நுணச நுணசை முருகமூர்த்தி கோயிலை பாருங்க சோதரங்களே,
மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் குமரன் ஈசன் மகனே ஒரு கை முகன் அழகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகா
பாருங்க சோதரங்களே, பாருங்க சோதரங்களே.
முருகா முருகா முருகா
இஞ்சாலை இஞ்சாலை வயல் வயல் வய வயலை பாருங்க சோதரங்களே, நல்ல வடிவாக இருக்கு. வயலை பாருங்க சோதரங்களே, நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க. இது இது
தம்பியே
சோதரங்களே, இதுலையும் இதுலையும் இருக்கு இருக்கு சோதரங்களே பாருங்க. ஒரு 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 இதாங்க உங்களோட ஆதரவை எனக்கோ எனக்கோ தருமணம் உங்களை தாழ்மனம் கேட்டுக்கொள்கிறேன் சோதரங்களே. பாருங்க கோயிலில் பாருங்க சார், கோயிலை பாருங்க சாரங்களே. இது இதோ இதோ வாசல இல்லை இல்லை சாரங்களே. இது அந்த அந்த இது அந்த அந்த நுணச முருகனை பஜ்ஜ இடமாண்டு தானுங்க சோதரங்க நினைக்கிறேன். பாருங்க சோதரங்களே.
ஈசன் மகனே ஒரு கை முகன், ஈசன் மகனே ஒரு கை முகன், குமரன்
ஓகே சோதரங்களே, கண்டைன் பண்ணுறேன். பாருங்க மக்களே, இதான் அந்த கடம்ப மரம் இரு இருக்கிற கோயிலான் கோயிலா முழு தோட்டத்தை பாருங்கள். முழு தோட்டம் வழி இது முன் தோட்டம், முன் தோட்டம் தான் இது பாருங்க. சில்வர் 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 காட்டால பாருங்க, சுத்த வர அடிச்சிருக்கு பாருங்க. நல்ல வடிவா இருக்கு. சத்த வடிவ
கூட கலை கூடுமா, கலை கூடின கோயில்
என்னங்க இதா கிளவுடான்னு பிள்ளைங்களே எனக்கு அருள் கூட ஆ ஆ
கொஞ்சம் அருள் கூட. எந்த இதுல போனாலும் இங்கே வந்து கும்பிட்டு என்றால் அது கொஞ்சம் வலி.
கிடைக்கும். என்ன தொழில் பிசினஸோ இல்லாட்டி எங்க எங்க போனாலும் வேலைக்கு இங்கே அங்கே முன் முன்னுக்கா இதுலையா
ஓ இங்கே வந்து இதுதான் இங்கே இருந்துதான் இந்த அங்க முன்னுக்கு போனது.
கட்டுனா
இதுல இருப்பிடத்திலேயே இவர் இருக்கிறார்
இதற்கு தெய்வம் யார் ஆளுவர்?
கடம்பன்.
கடமனா கடமனா கடமை மக் மக்களை பாருங்க. கடம் கடமணம் தெய்வத்தின் பேர் கடமணம் பாருங்கள். ஐயா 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 சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். உங்க வேங்க ஐயா நூறு வயது கூட கூட வருமா இந்த மரம்?
நூறு கூட தான்.
ஆ
சரிங்க ஐயா, நன்றியா. ஓகே, உங்களை போட்டி வந்ததுக்கு நன்றியா. ஓகே மக்களே, உள்ளு உள்ளு உள்ளுக்க மக்களே, போய் மக்களை பார்க்க விட மாட்டேனோம், எழுதி போட்டிருக்கோம் மக்களே. அதில் மக்களை பாருங்கள், இதான் மக்களே அந்த அன்னதானம் கொடுக்குற மடம்.
செந்தில்
மடம் மக்களை பாருங்கள்,
மாயோன் மருகனே,
இதுதான் இதான் மக்களை அன் அன்னதானம் கொடுக்குற மடம் பாருங்கள்.
முகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே, ஈசன் மகனே ஒரு கை முகன், ஈசன் மகனே ஒரு கை முகன் குமரன் ஈசன் மகனே
சோழங்களே, இது இது தேர்முட்டி சோழங்களே பாருங்க.
அழகன் ஈசன் மகனே ஒரு கை முகன் முருகா.
பாருங்க சோழங்க, தேர்முட்டியின் உயரத்தை உயரத்து உயர உயரத்தை பாருங்க சோழங்களே. தேர்முட்டியின் உயரத்தை வாசலை பாருங்க. தேர்முட்டிக்கு மேலே, தேர்முட்டிக்கு மேலே இல்லை, உள்ளுக்குள்ள தேருக்குள்ள போன்ற போன வாசலை பாருங்க சார். ஒரு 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 ரூம் தான். ரூம்னா ஐயா ஐயா மேர் தங்குற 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 அறையாண்டு வீடுன்னு நினைக்கிறேன். பாருங்க சார். சும்மா அந்த மாதிரி விருட்டமான இது மரங்களை பார்த்தீங்களா? ஒவ்வொரு மரமும் மரமும் சாரங்களே எப்படி எப்படி ஒரு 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 சகோதரங்களே, ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு மரமும் சகோதரங்க. மரம், அரச மரம், வேப்ப மரம், நாவல் மரம், சகலத்தையும் பாருங்க சகோதரங்களே. பாருங்க, அந்த மகிழ்ச்சியா இருக்கு. இந்த இடத்துல வந்த சோழங்களை பேசாமல் விழுந்து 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 படுக்க வேணும் போல இருக்கு சோழங்க. ஏன்னா அவ்வளவு அவ்வளவு குளிர்ச்சியுமே குளிர்ச்சியா இருக்கு இந்த இடத்துக்கு இடத்துல நிக்க சொல்றவங்களே. வந்தால் யாழ்ப்பாணம் உப்பக்கம் வந்தால் மாதகல் மாதகல் நுணசை என்ற இடத்துக்கு வந்தீங்களும் ரெண்டாவது சோழங்களே நீங்க பார்ப்பீங்க. பாருங்க சோழங்களே, பாருங்க அந்த மாதிரி இருக்கு மரங்களை. ஆழம் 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 விழுத விழு விழுத பாருங்க மக்களே. பாருங்க ஆழம் விழுது காட்டுன்னு பாருங்க மக்களே.
ஆழம் விழுத பாருங்கள். இந்த மரம் எல்லாம் எப்படியும் ஒரு இதுவும் ஆள், அது ரெண்டும் அரசு, இது ஆள், வேம்பு வேம்பு ஒரு அரசு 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 வேம்பு அப்படி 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 மாறி மாறி வச்சுக்கிறாங்க. பாருங்க சொல்றாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ச- சட்டப்படியா இருக்கு இருக்க. இ- இ- இதுக்குள்ள வந்த சாரமே எனக்கு எனக்கு போகவே போ- போ- போகவே சாரங்களே விருப்பம் இல்லை. ஆட்டத்தை நிற்கிற சாரங்களே நான் அவ்வளவு அம்- அ- அவ்வளவு நிழலாயிரம் இருக்கு. சும்மா கா காத்து வீ- வீச சாரங்க அந்த மாதிரி இருக்கு சாரங்க. மகிழ்ச்சியா இருக்கு சாரங்க எனக்கு சாரங்களே. இதோடு இதோட இ- இதோட வீடியோ சாரங்களை முடிஞ்சு கொள்றேன். என்னோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன என்ன- என்ன- என்னையும் நீங்கள் வாழ்த்து மன்னம் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு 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 சாரங்க தரும் வண்ணம் சால்மணம் கேட்டுக்கொள்கிறேன். இத்தோடு இ- இ- இதோடு சாரங்களை வீடியோவை வீடியோவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய என்னோட வீ- வீடியோவுக்கு நீங்களே வாழ்த்துக்கள் தெரிவித்து என்ன என்னை உங்களோட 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 வீட்டில் நானும் ஒரு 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 பிள்ளையாக நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளும் வண்ணமே உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் அனுப்பி வாழ்த்துக்கள் பருவமனம் உங்களை பணிவுடனும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். வீடியோவை முடிக்கிறேன். பா.